Hi friends, welcome to Idhan's kitchen. Idhan's கிச்சனில் இன்றைக்கி நம்ம வெந்தயக்களி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நான் 200 கிராம் அரிசி, இட்லி அரிசி தான் எடுத்து நல்லா 4-5 முறை கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். 200 கிராம் அரிசி, 50 கிராம் வெந்தயம், இதையும் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியோடவே சேர்த்து அரைச்சி மாவாக எடுத்துக்குவோம். இதை தனியாக அரைக்கணும், இதை தனியாக அரைக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. வெந்தயம் அரைச்சாச்சு. இப்போ அரிசி மாவையும் அரைச்சாச்சு. அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்குவோம். இது நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கிடுவோம். இந்த களி செய்கிறதுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி சேர்த்துக்கலாம், கருப்பட்டி இல்லைன்னா இந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை கரைச்சி பாகாக எடுத்துக்குவோம். பாகு பதமெல்லாம் வேண்டியதில்லை. இந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். வடிகட்டும் போது அந்த தூசி மண் எதுவும் இருந்தால் வந்துடும். அதுக்கு தான் இதை கரைச்சி பாகாக எடுத்துக்குவோம். களி செய்கிறதுக்கு கேஸை ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு 300 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியிலே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும். இந்த மாதிரி விஸ்கு வச்சுக்கிட்டோம்னா கட்டிப்படாமல் கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த கிண்ணத்தையும் கழுவி அதிலேயே சேர்த்துருவோம். இது போல் கைவிடாமல் கிண்டணும். இது வெந்து வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகும். 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இது நல்லா வெந்து வர்றதுக்கு அல்வா மாதிரி திரண்டு வரணும். கைவிடாமல் கிண்டணும், அடி பிடிச்சிரும் இல்லைன்னா. நல்லா மாவு வெந்து கூடி வருது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் கம்மி பண்ணிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெள்ளைப்பாகை சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் கட்டி கட்டியாக போயிடும். நம்ம மறுபடியும் இந்த வெள்ளைப்பாகில் உள்ள தண்ணியோட சேர்றதுனால இப்போ இந்த மாதிரி விஸ்கை வச்சுக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துருவோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் நல்லா வெந்து சுருண்டு வரணும். இந்த தொழு தொழுன்னு இருக்காது, அல்வா மாதிரி திரண்டு வரணும். அந்த அளவுக்கு கிண்டணும். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கிறேங்க, இல்லைன்னா வேண்டாம்.
வெந்துட்ட மாதிரி தெரியும். நம்ம அவசரப்பட்டு இறக்கணும்னா களி கெட்டு போயிடும். நல்லா வேக வைக்கணும். ரொம்ப நேரம் கிண்டு. இந்த மாதிரி தண்ணியை கப்பில் வச்சுக்கிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், கையில் ஒட்டாமல் இப்படி வரணும். நல்லா டைட்டாகிருச்சு களி, கையில் அறவே ஒட்டலை. இந்த பதத்தில் நம்ம இறக்கிக்கலாம். நல்லா ஒரு சுற்றி சுற்றி விட்டு களியை இறக்கிடுவோம். பாருங்கள், உடல் சூட்டை தணிக்கும் வெந்தயக்களி ரெடி ஆயிருச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.